அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது புழுக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருந்து இப்போ ரீசெண்டாக வந்துச்சுங்க. அதில் ஒரு முக்கியமான டிசி ஃபார்மேட் மருந்தை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா coromental கம்பெனியில் வரக்கூடிய பிரசந்த். இந்த பிரசந்த் மருந்தில் பார்த்தீங்கன்னா சைக்னோலில் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் அளவில் பார்த்தீங்கன்னா டிசி ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி டிசி ஃபார்மேட்டில் பார்த்தீங்கன்னா அசிபேட் இதெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதான் insect இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரசந்த் கொடுத்துருக்காங்க. இந்த பிரசந்த் மருந்து எதுக்கெல்லாம் பயன்படுது, அந்த மருந்து அடித்தா என்னென்ன புழு கண்ட்ரோல் ஆகுமா, பூச்சி கண்ட்ரோல் ஆகுமா, இது எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும், இதெல்லாம் பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இனிமேல் உங்களுக்கு சொல்ல போகிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம TN விவசாயி மகன் சேனலை பார்க்காம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஏன்னா விவசாய தேவையான பூச்சி மருந்துகள், நோய் மருந்துகள் இதை பற்றிலாம் நம்ம புதுசு புதுசாக சொல்லிக்கிட்டே இருப்போம். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த பிரசந்த் மருந்து பார்த்தீங்கன்னா புழுக்களுக்குலாம் ரிசல்ட்ஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் ஆச்சு. நம்ம வீடியோ போகிறதுக்கு லேட் ஆச்சு. ஏன்னா நம்ம ரிசல்ட்டை பார்த்துட்டு மக்களுக்கு சொன்னால் தான் அது கரெக்டாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ உடனே இந்த மருந்து லான்ச் ஆனதுக்கப்புறம் இது நல்லாயிருக்கும் அது நல்லாயிருக்கும் நான் சொல்லி போட்டால் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். இது ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துட்டு போகிறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால தான் இந்த பிரசந்த் வந்து பார்த்தீங்கன்னா புழுக்கள் எல்லாமே ரிசல்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. தக்காளிக்கு பார்த்தீங்கன்னா காய்ப்புழு கொடுத்தோம், ரிசல்ட் நல்லா இருக்குது. காய்ப்புழு வாங்கி போன ஃபார்மர் இதே நல்லா இருக்குது. எக்ஸ்போனஸ் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இதே ரேட் வைஸும் காஸ்ட் வைஸும் பரவாயில்ல, இதே நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர், முட்டைக்கோசு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வரக்கூடிய புழுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. கத்தரிக்கு கொடுத்து பார்த்தீங்கன்னா கத்தரில் வந்து பார்த்தீங்கன்னா பிரசந்தும் எம்எம்ஐடியும் சேர்த்து கொடுத்ததுக்கு பத்து நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த பிரசந்த் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு மில்லி, அதாவது பத்து லிட்டருக்கு பதினாறு மில்லியும் எம்எம்ஐடின் பத்து கிராமும் சேர்த்து கொடுத்ததில் ரிசல்ட் சூப்பராக இருந்துச்சு. பத்து நாள் எந்த புழுவுமே இல்லை கத்தரியில் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா படைப்புழு பிரச்சனை ஏகப்பட்டதாக ரீசெண்டாக வந்துச்சுங்க. அந்த படைப்புழுக்கும் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்டாக இருக்குன்னு நிறைய விவசாயிகள் சொல்லியிருக்காங்க. அதான் பிரசந்த் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு மில்லி அளவில் யூஸ் பண்ணணும், இது கூட எம்எம்ஐடி சேர்த்து அடிச்சா போதும், காய்ப்புழுவும் சரி அதை படைப்புழுவும் சரி நல்லாவே கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அவரையெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்ப்புழு வரும், அந்த பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரசந்த் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து ரொம்ப எக்ஸலண்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே மேயக்கூடிய லத்தி புழு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் பிரசந்த் வந்து யூஸ் பண்ணலாம். மல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குண்டு புழு அட்டாக் வரும். அந்த குண்டு புழுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பிரசந்த் வந்து யூஸ் பண்ணலாம், ரிசல்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதான் மேலே மேயக்கூடிய புழுக்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் ஈஸியாக அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த புழுக்கள் எல்லாமே ரிசல்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பிரசந்த் மருந்து எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா பத்து லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு மில்லி அளவில் யூஸ் பண்ணணும். ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது மில்லிங்கிற டோஸில் வந்து கம்பெனி ரெக்கமெண்டில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நூற்றி அறுபது மில்லி அளவில் யூஸ் பண்ணுங்க. காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எம்எம்ஐடின்னு சேர்த்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப புழு அதிகமாக இருக்குது, கண்ட்ரோலே கிடைக்காத பட்சத்தில் ஒரு பயோ அளவில் சேர்த்துக்கிறீங்க. இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பிரசந்தும் எம்எம்ஐடினே போதும், ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ரோஸ் கிராப்புக்கெலாம் பார்த்தீங்கன்னா அதான் மொக்கை கடிச்சு சாப்பிடக்கூடிய புழுலாம் வருங்க. அந்த ரோஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இந்த பிரசந்த் மருந்தை யூஸ் பண்ணலாம், ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து சாமந்தியில் பார்த்தீங்கன்னா பூவை கடிச்சு சாப்பிட்ற புழுலாம் அதிகமாக வரும். அதுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பிரசந்த் மருந்தை யூஸ் பண்ணலாமுங்க. பூ மேலே அடித்தா டேமேஜ் ஆகும் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல வேணாம். இந்த பிரசந்த் மருந்து அடிக்கும் போது உங்களுக்கு டேமேஜ்லாம் எதுவும் ஆகாது, பூ குவாலிட்டிக்கு நல்லாவே தான் இருக்கும், புழு நல்லா கண்ட்ரோல் வரும். இதே மாதிரி இன்னும் விவசாயம் சம்மந்தமான வீடியோலாம் பூச்சி மருந்துகளை பற்றி தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம TN விவசாயி மகன் யூடியூப் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். இதே மாதிரி புது புது மருந்தை பற்றி உங்களுக்கு அப்டே நாங்கள் வீடியோ கொடுத்துக்கிட்டே இருப்போம்.